கள்ளக்குறிச்சிக்கு சென்ற சாட்டை துரைமுருகன் தாக்க திரண்ட கூட்டம், பதிலுக்கு கை ஓங்கியதால் பரபரப்பு. கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு உயிரிழந்தவரோட குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காக நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி சாட்டை துரைமுருகன் போயிருக்கிறாரு. அவரை தாக்க முயன்றதால பெரும் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு 51 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னும் பலர் ஆபத்தான கட்டத்தில் தான் சிகிச்சை பெற்று வர்றாங்க. இந்த விவகாரம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குது. அமைச்சர் மட்டுமல்லாமல் அனைத்து கட்சியை சேர்ந்தவங்க தலைவர்களும் கள்ளக்குறிச்சிக்கு சென்று உயிரிழந்தவங்களோட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நடிகர் vijay கூட நேற்று அங்கே சென்றிருந்திருந்தாரு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சியோட கழக கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் kallakurichi சென்றிருக்கிறாரு. அங்கு கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்தவங்களோட குடும்பத்தை சந்திக்கிறதுக்காக கார்ல இருந்து இறங்கினாரு. அப்போது திடீர்னு ஒரு கூட்டம் அவரை சூழ்ந்துட்டு நீ இதற்கு மேல உள்ள வரக்கூடாது அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. இதனால அவங்களுக்கும் இவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குது. இப்போது அந்த கும்பலை சேர்ந்தவங்க சிலர் தாக்குவதற்கு தயாராக இருந்திருக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் எதிர்த்து நின்றிருக்கிறாரு. இந்த நிலையில திடீர்னு அந்த கும்பல்ல இருந்த ஒருத்தர் சாட்டை துரைமுருகனோட கன்னத்துல அறைய முயற்சி பண்றாரு. ஆனா சுதாரிச்சுக்கிட்ட சாட்டை துரைமுருகன் விளங்கிடுறாரு. பதிலுக்கு அவரை அடிக்கவும் ஓங்குறாரு. இதனை பார்த்த அந்த கும்பலை சேர்ந்தவங்க அவரை தாக்க முயற்சி பண்றாங்க. பின்னாடி அங்க வந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் சாட்டை துரைமுருகனை சுட்டி நின்றுட்டு அவரை பாதுகாக்கிறாங்க. அப்புறம் அவரை கார்ல ஏறி அனுப்பியும் வச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளத்தில் பரவிட்டு வருது. இதற்கு முன்னதாக கள்ளச்சாராய மரணம் பற்றி சாட்டை துரைமுருகன் தான் நடத்தி வந்த யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அதில் தமிழக அரசையும் மு.க. ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அந்த வீடியோவை பார்த்துட்டு ஆத்திரமடைந்த சிலர் தான் சாட்டை துரைமுருகனை தாக்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு கூறப்படுது.